Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் நம்ம ஒரு ஜாதக ஆய்வை பார்க்க போகிறோம். ஒரு ஆண் ஒருத்தங்க வந்து குழந்தை பாக்கியத்துக்காக பார்க்கறதுக்கு வந்திருந்தாரு. அந்த தம்பதியினருக்கு பார்த்தோன்னா வந்து திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத என்கிட்ட தெரிவித்தாங்க. ஸோ அந்த கணவருடைய ஜாதகம் மட்டும்தான் இருக்குது, மனைவியோட ஜாதகம் வந்து சிதைந்து போச்சு, அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த கணவருடைய ஜாதகத்தை வச்சு தான் நான் வந்து பலன்கள் பார்த்து ஏஎல்பி முறையில் கணித்து பலன்கள் சொன்னேன். ஸோ இப்போ அந்த ஜாதக ஆய்வை தான் முழுக்க பார்க்க இருக்கிறோம். முதல்ல அவருடைய லக்னம், கிரக அமைப்புகள், என்னென்ன நட்சத்திரம், இது எல்லாமே நம்ம பார்த்துருவோம். முதல்ல பார்த்தோன்னா அந்த ஜாதகருக்கு வயதானது முப்பத்தி ஒன்பது வயது முடிஞ்சு நாற்பது வயது நடந்துட்டு இருக்கு. ஸோ பிறப்பு லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ லக்னத்துல பிறந்திருக்காரு. ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரமானது அவருடைய ஜென்ம நட்சத்திரமாக வருகின்றது. இப்போ இவருடைய ஏஎல்பி லக்னமானது கடக லக்னமானது போயிட்டுருக்கு. நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆரம்பித்த இந்த கடக ஏஎல்பி லக்னமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரோட முடியுது. ஸோ இந்த ஏஎல்பி லக்னம் இதுதான். ஸோ அடுத்து கிரக அமைப்புகளை பற்றி பார்ப்போம். ஸோ மேஷத்துல பார்த்தோன்னா வந்து சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். அடுத்ததாக ரிஷபத்தில் பார்த்தோன்னா வந்து சந்திர பகவானுடைய அமைப்பு. மிதுனத்தில் பார்த்தோன்னா வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். அடுத்து பார்த்தோன்னா துலாமில் பார்த்தோன்னா வந்து சனி பகவானும் கேது பகவானின் நினைவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக மகரத்தில் பார்த்தோன்னா குரு பகவானும் மாந்தியும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் வந்து அந்த நபருடைய கிரக அமைப்பு ராசி சார்ட்ல. சரி, இப்போ இவருக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், இப்போ நடப்பு முறை எப்படி இருக்கு, நடப்புல வந்து என்னென்ன மாற்றங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஜாதகர் பார்த்தோன்னா கடந்த நான்கு வருடமாகவே சரி விரயங்கள் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. குடும்பத்துக்காகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி இவருக்கு விரயங்கள் அதிகப்படியாக ஆயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக இவருடைய ஏஎல்பி லக்னத்துல புதன் பகவானுடைய நட்சத்திர அமைப்பு போயிட்டு இருக்கு. ஸோ ஆயில்யம் நட்சத்திரம் நான்காவது பாதம் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. டி நைன் அப்படிங்கிறது பார்த்தோன்னா வந்து பாக்கியம் ஒன்பதாம் ஸ்தானத்துல தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நட்சத்திராதிபதி புதன் எங்க இருக்காருன்னு பார்த்தோன்னா விரயஸ்தானத்துல போய் அமர்வுல இருக்காரு. ஸோ நிச்சயமா இவருக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் வந்து குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிற விஷயத்தை இவர்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நீங்கள் இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முயற்சி பாவகமும் வந்து சரியில்லாமல் இருக்குது, முயற்சிகள் தடைப்படும். அதனால் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கான விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இப்போ ஆகும்.
நீங்கள் தாராளமாக அதை மேற்கொண்டீங்கன்னா இந்த லக்னம் முடிஞ்சு, அதாவது வருகின்ற நவம்பர் பதினொன்றாம் தேதி முடிஞ்ச பிறகு நீங்கள் செய்த விரயத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு டபுள் மடங்கு நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு மேலே குழந்தை பாக்கியம் கிட்டிரும் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொன்னேன். குழந்தை செல்வங்கள் உறுதி அடுத்த வருடம் அப்படிங்கிறத சொன்னதும் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஸோ எவ்வளவுதான் செல்வங்கள் இருந்தாலும் அந்த குழந்தை பேரு இல்லை என்றாலே வந்து ஒரு விதமான ஒரு வருத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும், ஆணாகட்டியும் பெண்ணாகட்டியும் யாருக்கு வேணாலும் இருந்துட்டு தாங்க இருக்கு. ஸோ முதல்ல இவருடைய ஜாதகத்தை அப்படி சொன்னதும் குரு திசையில புதன் புத்தி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த லக்னத்துக்கு இந்த புத்திநாதனும் சரி விரயஸ்தானத்துல தான் அப்படிங்கிற ஒரு அமர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் பண்ண சொல்லியிருந்தேன். என்ன பரிகாரம்னா, முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சஷ்டி திதி நாளன்றெல்லாம் போய் ஒரு ஒன்பது தீபம் ஏற்றி விட்டு வாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மாசம் மாசம் வருகின்ற இந்த சஷ்டி திதி அன்றும் வந்து மாசம் மாசம் சஷ்டி திதி அன்று நான் போய் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வரேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அந்த முருகருடைய திருக்கல்யாண உற்சவத்தை வந்து கண்டிப்பா நீங்க கலந்துக்கோங்க, நீங்க பாருங்க. கட்டாயம் நீங்க அதை பார்க்கும் பொழுது அடுத்த வருடமே வந்து குழந்தை பேறுகள் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லியிருந்தேன். ஸோ அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நீங்க இப்போ செய்யக்கூடிய விரயங்கள் தான் வந்து உங்களுக்கு அடுத்த வருடம் பிரதிபலிக்க போகுது குழந்தை செல்வங்களாக. ஸோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும், இது கட்டாயமாக ஜாதகத்துல இருக்கு அப்படின்றத தெளிவா சொன்ன பிறகுதான் வந்து அவருடைய மனசு அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு பாதையை நோக்கி போக ஆரம்பிச்சது. ஸோ சரிங்கம்மா, இந்த பரிகாரத்தையும் நான் செய்கிறேன், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் நான் போய் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு மிக்கவும் மகிழ்ச்சி அடைந்து குழந்தை பிறந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு இருக்காரு. ஸோ சொன்னதும் நானும் உங்களுக்கு வந்து யூடியூப்ல தெரிவிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஏஎல்பி முறையில் வந்து நம்ம ஒரு முறையாக ஒரு கணிச்சு பலன்கள் சொல்லும் பொழுது கேட்குறவங்களுக்கும் சரி, சொல்கிற எனக்கும் சரி ஒரு திருப்தி அப்படிங்கிறது அந்த இடத்துல வருது. ஸோ உங்களுக்கும் அதே போல் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தாராளமாக தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.